தீர்க்கதரிசியா அபிஷேகம் பண்றதுக்கு போறப்போ அவர் என்ன வேலை பார்த்துட்டு இருக்காருன்னா, வயல்ல இந்த ஏர் மாடு வச்சு உழுதெல்லாம் செய்வாங்கல்ல வயல்ல, அந்த மாதிரி உழுதுட்டு இருக்காரு. அப்ப அவர்கிட்ட அந்த காலத்திலேயே பன்னெண்டு ஏர் மாடு இருந்துச்சு. எத்தனை சொல்லுங்க? பன்னெண்டு ஏர் மாடு. அதெல்லாம் அந்த காலத்துல அவங்க ரொம்ப வசதியா இருந்தாதான் வாங்க முடியும். அப்ப எலிசா வந்து நல்ல வசதியா தான் இருக்கிறாரு. அப்ப எ- எலியா போய் பக்கத்துல போய் அவர் மேல அந்த ஷால்லாம் போட்டிருப்பாங்களா அந்த காலத்துல, மேல இதுல ஆஹ் அந்த அங்கி மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு ஷால் போட்டிருப்பாங்களா, அந்த தன்னோட ஷாலை கலட்டி யார் மேல போடுறாருன்னா எலிசா மேல போடுறாரு. போட்டுட்டு நீ எனக்கு அடுத்து நீ தான் இனிமே தீர்க்கதரிசியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே எலிசாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. தேவன் என்னையவா தீர்க்கதரிசியா அழைச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சந்தோஷத்துல என்ன சொல்றாருன்னா, நான் போய் எங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு விடை கொடுத்துட்டு வர்றேன், ஆஹ் நான் இனிமே ஊழியத்துக்கே போக போறேன்னு சொல்லிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் போய் என்ன செய்யறாருன்னா சந்தோஷத்துல அந்த மாடெல்லாம் அடிச்சு நல்லா சமைச்சு ஊருக்கே சாப்பாடு போடுறாரு சந்தோஷத்துல.